இந்த சமூகம் இளைஞர்களை ஏதோ ஒரு வகையில சரிப்படுத்த தவறி இருக்குங்க. இளைஞர்களும் சரியா இல்லாம தாங்க இருக்கிறாங்க. எல்லாம் புரியாம ஒரு 4 பேரை பார்த்துட்டு வந்து 4 மணி நேரம் பேசுறிய தம்பி, என் நம்பி, உனக்கு பதில் சொல்றேன்னு புறப்பட்டு வர்றாங்க அன்பிற்கினிய தோழர் யோகதர்ஷினி அவர்கள்.
இன்றைக்கு வாய்ப்பிற்காக வால் பிடிப்பவர்களுக்கு மத்தியில் வளர்ந்து வரும் இளம் பேச்சாளர்களுக்காக தோள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடுவர்னு சொன்னாக்கா அது எங்களுடைய நடுவர் தான். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்து ஒரு வணக்கங்கள். நேரு கல்லூரியில் உள்ள மாணவர்கள்னு சொல்லக்கூடாது, உண்மையாகவே சொல்ல போனா ஒரு தேவதைகள்னு சொல்லலாம்.
எவ்வளவு பொருத்தம் பார்த்தீங்களா?
எப்படி?
குழந்தைகள் நேரு மாமாவை கொண்டாடினதும் நேரு மாமா குழந்தைகளை கொண்டாடினதும் தாங்க நம்ம வரலாற்றில் இருக்கு.
ஆடடா,
அப்ப குழந்தைகள் தினத்தை நேரு நினைவு கல்லூரியில தானே கொண்டாட முடியும்.
இன்னைக்கு காலகட்டத்தில் அதுவும் பாருங்க, கல்லூரியில நடந்துகிட்டு இருக்கு இந்த பட்டிமன்றம். கல்லூரியில் உள்ள பிள்ளைங்களுக்கு, எங்களோட இளைஞர்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? ஏன்னா தம்பி அப்படித்தான் பேசுவான். ஏன்னா வந்திருக்க இடம் அந்த மாதிரி, ராஜபாளையத்திலேருந்து வந்திருக்காப்புல. இளைஞர்கள் இன்னைக்கு கொண்டாடப்படுறாங்க, கொண்டாடப்படுறாங்க, என்ன கொண்டாடப்படுறாங்க? இதுல நடுவர் நீங்க வேற சொல்றீங்க. இன்னைக்கு நட்பு எப்படி இருக்கு தெரியுமா? அது என்னது? பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க. எங்க வாழ வைக்கிறாங்க? பேரை நாரதான் வைக்கிறாங்க.
ஆத்தாடி,
நல்லா யோசிச்சு பாருங்க. உண்மையா இன்னும் சொல்ல போனாக்கா எங்க பசங்களுக்குள்ள கஷ்டம் என்ன தெரியுமா சார்? உண்மையாவே இன்னைக்கு இளைஞர்களுக்குள்ள கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னா, லவ் பண்றவனை விட லவ் பண்றவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது தான் பெரிய கஷ்டம். அதுலயும் எங்க பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று இன்னைக்கு நாங்கள் இளைஞர்கள் சாதிக்கலாம்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை எப்படி தெரியுமா போகுது?
ஆ ஆ
இடியாப்பம் முடிஞ்சிருது. எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேதுங்க.
அவ்வளவு சிக்கலா இருக்கு.
உண்மையாவே நான் என்ன சொல்றேன்னா, பிள்ளைங்களை பார்த்து நீ நீட்டா படி அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம். நீ நீட்டுக்கு தான் படிக்கணும்னு சொன்னாக்கா அதுல என்ன நியாயம்னு நான் கேட்குறேன்.
அருமை அருமை.
ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் சேனல் தான் விரும்பி பார்க்கும். அந்த கார்ட்டூன் சேனல் விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் கடவுள் இறங்கி வந்தாராம். கடவுள் இறங்கி வந்து அந்த குழந்தைகிட்ட கேட்டாராம், நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் கார்ட்டூன் சேனலே விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்றப்ப அந்த குழந்தை சொன்னிச்சான், கார்ட்டூன் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்கும்ல, இந்த சேனல்ல கரடி பேசுது, சிங்கம் பேசுது, குருவி பேசுது, பேச தெரியாத விலங்குகளும் பறவைகளும் இந்த சேனல்ல என்கிட்ட பேசுது. பேச தெரிஞ்ச வீட்டில் இருக்க என் அம்மாவும் என் அப்பாவும் என்கிட்ட பேசாம செல்லையும் டிவியையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாக்கா பிள்ளைங்களுக்கு நேரம் ஒதுக்குங்க.
பிள்ளைங்களை எந்த இடத்துலையுமே நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த பிள்ளையுமே தன்னுடைய பெற்றோர்களை மற்ற பெற்றவர்களோட ஒப்பிட்டு பேசவே பேசாது. என் அப்பா தான் எனக்கு ஹீரோ, என் அம்மா தான் எனக்கு அழகின்னு சொல்லும். ஆனா நீங்க மட்டும் ஏன் பக்கத்து வீட்டு பிள்ளை பாரு எத்தனை மார்க் வாங்குது, அது ஒன்னிடத்த பிள்ளை தானே, எவ்வளவு நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதை பாரு வீட்டோட எல்லா வேலையும் பார்க்குது, இந்த பிள்ளைய பாரு உங்க அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும் பக்கத்து வீட்டு பிள்ளையோட கம்பேர் பண்றீங்களே, உங்க பிள்ளைக்கு என்ன திறமை இருக்குன்னு என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களாங்க? ஜெயிச்ச 10 பேரை மட்டும் நீங்க காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எங்களுக்கு திறமை இருந்தும் சரியான அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்காம எத்தனையோ பசங்க எங்க எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைச்சு நாங்க ஏங்கிக்கிட்டு இருக்க வரைக்கும் எங்களுடைய இந்த வாழ்க்கை எங்களுக்கு இந்த இளைஞர்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி எங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு நாங்க வந்து பந்தாடப்பட்டுட்டு தான் இருக்கோம், நாங்க கொண்டாடப்படலைன்னு சொல்லிட்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாடி நமக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் அன்பு தோழர் யோகதர்ஷினி அவர்களுக்கு. வேலைக்கு போற அம்மா அப்பாட்ட கேட்டா என் பிள்ளைக்காகத்தான் வேலைக்கு போறேன், என் பிள்ளைக்காகத்தான் சொத்து சேர்க்கிறேன், என் பிள்ளைக்காகத்தான் எல்லாம்னு சொல்றீங்களே, உங்க பிள்ளை உங்ககிட்ட இருந்து சொத்து சுகத்தை எதிர்பார்க்கல, உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட இருந்து காசு பணத்தை எதிர்பார்க்கல, உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட இருந்து மாட மாளிகைகளை எதிர்பார்க்கல. என்ன தெரியுமாங்க எதிர்பார்க்கறாங்க? தினசரி ஒரு 30 நிமிஷமாவது என் கூட எங்க அப்பா அம்மா பேச மாட்டாங்களான்னு எதிர்பார்க்கறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தானங்க இன்னைக்கு இந்த தேசத்துல இருக்கு. பேசுறதுக்கே நீங்க தயாரா இல்லை, நீங்க கொண்டாடிட்டாலும் அப்படின்னு இந்த அணியில ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க.